வருவோர்க்கு வறுமை நீங்கி துதிப்போர்க்கு துன்பம் நீங்கி அருட்கோல பொலிவுடன் வீற்றிருக்கும் பெரியநாயகி அம்மன் சின்னமணி தெய்வ திருவருள் துணையோடு வருகின்ற சித்ரா பௌர்ணமி விழாவினை முன்னிட்டு வேளராசி கலைக்குழுவின் கும்மியாட்ட நிகழ்வானது இப்பொழுது நடைபெற உள்ள வேளையிலே இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஆந்தைகுல மக்கள் அத்துணை பேர்களும் உற்றார் உறவினர்களையும் எங்களது வேளராசி கலைக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் எங்கள் நிகழ்வானது இப்பொழுது தொடங்க உள்ளது.
மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வல்லதே உன்னை துதிக்க பெருமையாய் நடனம் புரியும் பெருச்சாலி மீதிலேறும் அரசடி விநாயகனை அன்புடன் பணிந்து துதி செய்வோம்.
ஆ ஆ ஆ தாம் தையா தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை.
யானை முகத்தனை இந்த இளைந்தறி போல் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை உந்தியில் வைத்தடி ஓட்டுகின்றோம்.
ஆந்தை தகதிகதோம் தகதிகதோம் தாதா தையா தையத்தோம் தை.